வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் பிசுபிசுத்து போன கதவடைப்பு, வழமை போன்று நடக்கும் செயற்பாடுகள். யாழ்ப்பாணம் இயல்பு நிலையில் சுமந்திரனின் கடையடைப்பு தோல்வி. கிளிநொச்சியில் வழமை போல் இயங்கும் வர்த்தக நிலையங்கள், கதவடைப்புக்கு ஆதரவில்லை. வவுனியாவில் தோல்வியடைந்த கடையடைப்பு, பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் திறப்பு. கடைகளை மூடுமாறு மிரட்டிய மட்டக்களப்பு மாநகர முதல்வரால் குழப்பம். இராணுவ சித்திரவதையில் பலியானோர் யாழ் மணியன் தோட்டத்தில் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். சமஷ்டி அடிப்படையிலான கோரிக்கையை முன்வைத்து திருகோணமலையில் போராட்டம். வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்த 100 அரசியல்வாதிகள் குறித்து விசாரணை. நாட்டின் பல பகுதிகளில் தபால் ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு. இந்தியாவுக்கு ஜாக்பாட், மண்ணுக்கு அடியில் தங்க புதையல் கோட்டை. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று முழு கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் அம்பாறை ஆகிய பகுதிகளும் வழமை போல் இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று முழு கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் அம்பாறை பகுதிகளும் வழமை போல் இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம் மற்றும் இராணுவ அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று கதவடைப்பு போராட்டம் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படும் எனவும் அது பலரின் நன்மை கருதி காலையில் மாத்திரம் நடைபெறும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, சவளக்கடை, சம்மாந்துறை மத்திய முகாம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இன்று உணவகங்கள், புடவை கடைகள், வீதியோர வியாபாரங்கள் போன்றவைகள் வழமை போன்று இயங்கியது. இப்பகுதியில் உள்ள பாடசாலைகளில் சில பாடசாலைகளில் மாணவர் வரவு குறைந்துள்ள போதிலும் கற்றல் செயற்பாடு இடம்பெற்றதை அவதானிக்க முடிந்தது. மாவட்டத்தில் வழமை போன்று அதிகளவிலான பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டு பொருட்கொள்வனவில் ஈடுபட்டு வந்ததை அவதானிக்க முடிந்தது. பெரிய நீலாவணை, ஓந்தாச்சிமடம், காரைதீவு, சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, நிந்தவூர், அட்டப்பளம், சம்மாந்துறை, மாவடிப்பள்ளி, சவளக்கடை, மத்திய முகாம் உள்ளிட்ட முக்கிய பிரதேசங்களில் மக்களின் நடமாட்டம் அதிகரித்து வழமை போன்று செயற்பாட்டில் ஈடுபட்டனர். அத்தோடு பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கு சென்று காவல்துறையினருடன் இணைந்து கடற்படை ராணுவம் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டனர். அத்துடன் கல்முனை பொதுச்சந்தை உட்பட அதனை சூழவுள்ள பாதையோரங்களில் மரக்கறி வியாபாரம் களை கட்டியது. மேலும் வியாபார நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள், பாடசாலைகள், மருந்தகங்கள், வங்கிகள், எரிபொருள் நிலையங்கள் வழமை போன்று திறக்கப்பட்டு வியாபாரம் இடம்பெற்றது.
வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை எதிர்த்து இன்று கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை எதிர்த்து இன்று கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் கடையடைப்புக்கு ஆதரவு வழங்காமல் பெரும்பாலான பகுதிகள் இயல்பு நிலையில் காணப்பட்டதுடன் தமிழரசு கட்சியின் ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் ஒரு சில கடைகள் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கி இருந்தன. அதாவது கடையடைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்த 3 மணத்தியாலத்தில் யாழ்ப்பாணத்தில் பிரதான இடங்களான யாழ் நகர பகுதி, பொதுச்சந்தை, மருதனார் மடம், சுன்னாகம், மல்லாகம், திருநெல்வேலி ஆகிய மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகள் இன்றும் வழமை போன்று இயங்கின. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்ட கடையடைப்பு போராட்டமானது தன்னிச்சையாக தீர்மானிக்கப்பட்டதாக பலரும் தெரிவிக்கின்றனர். அத்துடன் சமூக அமைப்புகள் பலவற்றுடனும் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படாமையால் சிலர் தமது ஆதரவை மறுத்துள்ளதாகவும் அனைவரும் கலந்தாலோசித்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டும் எனவும் பலரும் கருத்துக்கள் வெளியிட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு பகுதிகளில் இராணுவ அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று கதவடைப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் குறித்த கதவடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. வடக்கு கிழக்கு பகுதிகளில் இராணுவ அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று கதவடைப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் குறித்த கதவடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. குறிப்பாக பொதுச்சந்தை மற்றும் நகர வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக, மேலும் போக்குவரத்துக்கள், வங்கி செயற்பாடுகள் அனைத்துமே வழமை போல் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இன்று கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் பொதுமக்களின் செயற்பாடுகள் இயல்பு நிலையில் உள்ளதுடன் சில செயற்பாடுகள் மட்டுமே ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இன்று கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் பொதுமக்களின் செயற்பாடுகள் இயல்பு நிலையில் உள்ளதுடன் சில செயற்பாடுகள் மட்டுமே ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவில் முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் கடையடைப்பு ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் MA சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் காலை முதல் வவுனியாவில் பொதுமக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நகரத்தில் அநேக வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டிருந்ததுடன் சில பூட்டப்பட்டும் இருந்தன. பாடசாலைகளில் கல்வி செயற்பாடுகள் வழமை போல இடம்பெற்று வருவதுடன் மாணவர்களின் வரவு குறைந்திருந்ததாக அவதானிக்க முடிந்தது. வங்கிகள், ஏனைய நிறுவனங்களின் செயற்பாடுகள் வழமை போல உள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவித்தார். இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு வவுனியா உள்ளூர் விளைபொருள் உற்பத்தியாளர் சங்கம் தனது முழுமையான ஆதரவினை வழங்கியுள்ளதுடன் அவர்களது மொத்த வியாபார சந்தக்கடை தொகுதி முழுமையாக மூடப்பட்டிருந்தது. இதேவேளை பழைய பேருந்து நிலையம் மற்றும் பசார் வீதியில் உள்ள இஸ்லாமிய வியாபார நிலையங்களில் குறிப்பிட்ட அளவிலான வர்த்தக நிலையங்கள் மட்டும் திறந்துள்ளன. மேலும் புறநகர் பகுதிகளான குருமன்காடு, செட்டிக்குளம், நெடுங்கேணி, கனகராயன்குளம், புளியங்குளம் பகுதிகளில் அநேகமான வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்ததுடன் சில வர்த்தக நிலையங்கள் கடையடைப்புக்கு ஆதரவினை தெரிவிக்கும் வகையில் பூட்டியிருந்தன. இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு மட்டக்களப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு மட்டக்களப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவளிக்காத கடைகளுக்கு சென்று மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் மிரட்டியுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் கடை உரிமையாளர்களை கடைகளை மூடுமாறு வற்புறுத்தி அவ்வாறு செய்யாவிட்டால் கடைகளுக்கான அனுமதி பத்திரங்களை இரத்து செய்வதாக கூறியதாகவும் அவர்களால் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விசனமடைந்த மக்கள் இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அறிவித்து காவல்துறையிலும் முறைப்பாடு அளித்து மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கோரியுள்ளனர். களுவாஞ்சிக்குடி பகுதியில் பொதுச்சந்தை மற்றும் வர்த்தக நிலையங்கள் முற்றாக மூடப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியினால் விடுக்கப்பட்ட ஹர்த்தாலுக்கு இணங்க மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகர் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. அந்த வகையில் களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை தொகுதி மற்றும் பிரதான வீதியை அண்டியுள்ள வர்த்தக நிலையங்கள் என்பன பூட்டப்பட்டுள்ளன. எனினும் உணவகங்கள், மருந்தகங்கள், எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், வங்கிகள், பாடசாலைகள், அரச அலுவலகங்கள் என்பன வழமை போன்று இயங்கி வருவதோடு கிராமங்களில் உள்ள உள்ளூர் வர்த்தக நிலையங்களும் வழமை போன்று செயற்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. மக்கள் தமது அன்றாட செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதையும் போக்குவரத்துக்கள் இடம்பெற்று வருவதையும் காண முடிகின்றது. 1996களில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். 1996களில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டிருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கிறேன் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் 141 மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் 1996ஆம் ஆண்டுகளில் செம்மணி முகாம் தொடக்கம் துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ஷ முக்கிய வெளிப்படுத்தல்களை செய்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகிறேன். கடந்த ஜூலை மாதம் 9ஆம் திகதியன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமான விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்களாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகிறேன். 1998ஆம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்துள்ளன. 1999ஆம் ஆண்டு நான் மனித புதைகுழிகள் உள்ள இடங்களை காட்டிக் கொடுத்த வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்த பின்னர் அதனை கைவிட்டு விட்டேன். இவ்விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பல சேனா தலைமையகம் முதல் 1996ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டமையை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தனர் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்துகிறேன். அரியாலை 7வது இலங்கை இராணுவ காலாட்படையினால் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் C3 முகாமின் 7வது இராணுவ காலாட்படைக்குரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மணியம் தோட்டம் என அறியப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. அது இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பகுதிகளுக்கு வெளியே இருந்த பிரதேசமாகும். அவ்வாறு சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அந்த பிரதேசம் மணியம் தோட்டம் என எனக்கு நன்றாக தெரியும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். இதற்கு மேலதிகமாக பிரதான கைதுகள் செம்மணியில் இடம்பெற்றதுடன் அங்கு கைது செய்யப்பட முடியாதவர்கள் ஏனைய சோதனை சாவடிகளில் கைது செய்யப்பட்டனர் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் நடைமுறைப்படுத்தப்படும் 100 நாள் செயல்முனைவின் 18வது நாள் நிகழ்வு திருகோணமலை பாரதிபுரம் கிராமத்தில் இன்று இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் நடைமுறைப்படுத்தப்படும் 100 நாள் செயல்முனைவின் 18வது நாள் நிகழ்வு திருகோணமலை பாரதிபுரம் கிராமத்தில் இன்று இடம்பெற்றது. பல வழிகளிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தம்பலகாம மக்கள் தொடர்ந்தும் பல உரிமைகள் சார்ந்த பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இன்றைய தினம் கூடிய மக்கள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை அரசிடம் வலியுறுத்தினர். இதன்போது இலங்கை அரசே இணைந்த வடகிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை உறுதி செய்க போன்ற வாசகத்தை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர், வடக்கு கிழக்கு மாகாணத்தில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தீர்வுகளை வலியுறுத்துகிறோம்.
வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத்தாருங்கள் என இலங்கை அரசிடம் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்தார்.
வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்துள்ள சுமார் 100 அரசியல்வாதிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்துள்ள சுமார் 100 அரசியல்வாதிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவும் இணைந்தே இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அரசியலுக்கு வருகை தரும் போது சாதாரண நிலையில் இருந்த அரசியல்வாதிகள் திடீரென செல்வந்தர்களாக மாறியதை கருத்தில் கொண்டு இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சில அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் அவர்களின் நெருங்கியவர்களின் பெயர்களில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் இந்த சொத்துக்கள் பேரளவில் அவர்களின் நெருங்கியவர்களின் பெயர்களில் இருந்தாலும் அவை சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளால் நிர்வகிக்கின்றமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபைகளில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள், ஆளுநர்கள் மற்றும் பல உள்ளூராட்சி நிறுவனங்களின் தலைவர்களும் இருப்பதாக தெரிவித்தனர்.
நாட்டிலுள்ள அனைத்து தபாலகங்கள் மற்றும் உபதபால் அலுவலக ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நாட்டிலுள்ள அனைத்து தபாலகங்கள் மற்றும் உபதபால் அலுவலக ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஆதரவாக நுவரெலியா மற்றும் நானுஓயாவிலும் கிளிநொச்சி, அம்பாறை, ஹட்டன் தபாலகங்கள் மற்றும் உபதபால் அலுவலக ஊழியர்கள் தமது சேவையிலிருந்து விலகி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களின் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்தல் உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்து வருகின்றனர். எனினும் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக தபால் சேவை மற்றும் அலுவலக கடித பரிமாற்றங்களை மேற்கொள்ள முடியாத நிலையும் பல்வேறு தேவைகளின் பொருட்டு தபால் நிலையத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என பலரும் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் தபால் நிலையங்களுக்கு சேவைகளை பெற வந்த மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கனிம வளம் அதிகமாக இருக்கும் மாநிலமான ஒடிசாவின் பல மாவட்டங்களில் மண்ணில் புதைந்துள்ள கனிமங்கள் குறித்து இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஆய்வு மேற்கொண்டு வருகிறது.
கனிம வளம் அதிகம் இருக்கும் மாநிலமான ஒடிசாவின் பல மாவட்டங்களில் மண்ணில் புதைந்துள்ள கனிமங்கள் குறித்து இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. ஒடிசாவில் 20,000 கிலோகிராம் வரை தங்கத்தினை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக சுரங்கங்கள் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ளது. குறித்த விடயத்தை அம்மாநில சட்டசபையில் சுரங்கத்துறை அமைச்சர் விபூதி பூஷன் ஜெனா உறுதிப்படுத்தியுள்ளார். அப்போது தியோகர், சுந்தர்கர், நபாரங்பூர், கியோஞ்சார், அங்குள் உள்ளிட்ட மாவட்டங்களில் தங்கச் சுரங்கங்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக
மயூர்பஞ்ச், மல்கன்கிரி, சாம்பல்பூர் மற்றும் பவுத் ஆகிய இடங்களில் சுரங்கங்கள் தோண்டி தங்கத்தை வெட்டியெடுக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தங்கச் சுரங்கங்களில் எவ்வளவு தங்கம் இருக்கும் என்ற தகவல் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. எனினும் 20,000 கிலோகிராம் தங்கம் வரை இருக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் 7 முதல் 8 லட்சம் கிலோ வரையிலான தங்கத்தை வெளிநாடுகளில் இருந்து இந்தியா இறக்குமதி செய்துள்ளது. அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்போது கண்டறியப்பட்ட தங்கச் சுரங்கங்கள் மூலம் உள்நாட்டின் தேவையை பூர்த்தி செய்வது கடினம். எனினும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான கதவுகளை இந்த தங்கச் சுரங்கங்கள் திறந்துவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 96% குரோமைட், 52% பாக்சைட், 33% இரும்பு தாதுகள் ஒடிஷாவில் இருந்தே வெட்டியெடுக்கப்பட்டு வருகின்றன. தற்போது தங்கமும் அங்கிருந்து வெட்டியெடுக்கப்பட்டால் கனிம வள ஏற்றுமதியில் ஒடிஷா முக்கிய மாநிலமாக திகழும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் கோலத்தங்க வயலில் 121 ஆண்டுகளில் 10 லட்சம் கிலோ தங்கம் வெட்டியெடுக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.